ஹாய், இப்போ வந்து நம்ம என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெட் பேரண்ட்ஸ்க்கு உண்ணி அதை பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். நம்ம வந்து ஒரு வேக்சின் போடுறோம் அப்படின்னாலோ, இல்லை ஏதோ ஒரு விஷயத்துக்கு பேசிக் செக்கப், இல்லைனா ட்ராவலிங் லாங் ட்ராவல் போயிட்டு அப்புறம் இவங்களுக்கு வந்து ஒரு பேசிக் செக்கப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த பெட்டை நம்ம கூட்டிகிட்டு நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டோம் அப்படின்னாலே திரும்ப வரும்போது இவங்க உடம்புல எப்படினாலும் அது ஒன்று ஒன்று வந்துடும். அதே மாதிரி கருவா இங்க வா, ஒரு ஒரு உண்ணி வந்து வந்துடும்.
அப்போ இங்க வா அப்போ. ம்.
அந்த உண்ணி வந்து பெருசா வந்துச்சு அப்படின்னா நம்ம கண்ணுக்கு வந்து தெரிஞ்சிடும். அதான் குட்டியா ஒரு சின்ன டாட் மாதிரி வந்துச்சு அப்படின்னா நம்ம கண்ணுக்கு வந்து தெரியாது. நம்ம என்ன நினைப்போம், இல்லை அப்படின்னு சொல்லி கே அப்படியே கேர்லெஸ்ஸாக விட்டுருவோம். அது நாளாக நாளாக என்ன ஆகும் அப்படின்னா அப்படியே அது முட்டை போட்டு முட்டை போட்டு அப்படியே பெருசாக அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகி வேற லெவல். ரெண்டு நாள் நம்ம பெட்டோட உடம்புல அது இருந்துச்சுன்னா போதும், உண்டா வந்துடும். ரொம்ப வேகமாக ஜென்ரேட் ஆகிட்டே இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரும்போது ஃபர்ஸ்ட் இவங்க அந்த உண்ணி இருக்கிற சிம்டம்ஸ் என்ன அப்படின்னா, சாப்பாட்டை கம்மி பண்ணுவாங்க, சாப்பிட மாட்டாங்க, வாந்தி எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிறையா இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு உன்னிக்கு வந்து நிறைய ஷாம்புலாம் இப்போ இருக்கு. இல்லை நிறைய ஷாம்பு வந்து இருக்கு.
நாம ஷாம்பும் ட்ரை பண்ணிட்டோம். ஆனா ஷாம்பு பக்காவா இருக்கும்.
ஷாம்பு சூப்பராக இருக்கும்.
பவுடர் வந்து பவுடர் இருக்கு. பவுடர் போடுறோம். அந்த பவுடர் ஃபுல்லா போட்டா உதிர்ந்து கீழ வருது.
அதுல வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்கு. ஆக்சுவலா பவுடர் வந்து இவங்களுக்கு கொடுக்குறாங்க, அதுல வந்து உண்ணி வந்து வராம தான் இருக்கும். ஆனா அதுல இருக்கிற ஒரு டிராபேக் என்ன அப்படின்னா, பவுடரை வந்து இவங்க உடம்புல நம்ம கொட்டி விட்டோம் அப்படின்னா அது வந்து பெர்மனண்டா இதாக மாட்டேங்குது, மயக்கமாகி கீழே விழுந்துருது.
அதுக்கப்புறம் இவங்க நடக்க போறப்போ உடம்புல ஏறிடுது.
ஆஹ் கொஞ்ச நேரம் கழிச்சு உங்க உடம்புல ஆட்டோமேட்டிக்கா, ஏன்னா அந்த பவுடரோட எஃபெக்ட் வந்து கொஞ்சம் ஹவர்ஸ் தானே இருக்கும்.
எப்போ எப்போன்னு பார்த்துட்டு இருக்கு இவங்க.
அந்த எஃபெக்ட் முடிஞ்சோடனே மறுபடியும் உடம்புல ஏறி ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிடுறாங்க.
நாங்க அந்த பவுடர் உங்களுக்கு காமிக்கிறோம். இல்ல இங்க பின் பண்றோம். அந்த பவுடரோட ஃபோட்டோ வைக்கிறோம்.
ஓகே, அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, உன்னிக்கு வந்து டேப்லெட் இருக்கு அப்படின்னு சொல்லி லாஸ்ட் டைம் கருவா எனக்கு வாயில இதெல்லாம் மாட்டிச்சு இல்லையா, அப்போ போகும்போது ஒரு சிஸ்டர் வந்து அங்கே சொல்லியிருந்தாங்க, உன்னிக்கு வந்து டேப்லெட் இருக்கு, அதை ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்ட்டு. நாங்கள் வந்து அந்த டேப்லெட் வந்து ஹாஸ்பிட்டலில் போயிட்டு விசாரிச்சு பார்த்தோம்.
டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு போடலாம். ஏன்னா அவங்க சொல்லியிருக்காங்க.
ம்
சொன்னாலும் நம்ம போய் ஒரு விசாரிக்கணும்.
ம்
விசாரிச்சுட்டு பண்ணலான்ட்டு போனோம். என்ன சொன்னாங்க டாக்டர்?
அவங்க டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதாவது இந்த டேப்லெட் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரை வெரைட்டி ஆஃப் ரேட் வந்து இருக்கு.
ரேட்டு.
அப்படி நம்ம அந்த டேப்லெட் வாங்கி நம்ம போடுறோம் அப்படின்னா இவங்களுக்கு த்ரீ மந்த்து டூ மந்த்து, இப்போ சிக்ஸ் ஹண்ட்ரட் வாங்குறீங்க அப்படின்னா ஒன் மந்த் தான் அது வந்து தாங்குமா. அதுக்கு மேலே வந்து மறுபடியும் ஏதாச்சும் நம்ம வெளில கூட்டு போகிறோம் அப்படின்னா இன்னும் இவங்க உடம்புல வந்துருமா. ஸோ அந்த ஒன் மந்த் வேலிடிட்டிக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆனா நாங்க மூணாவதா போன ஹாஸ்பிட்டல்ல இப்போ இப்போ வேண்டாம், அவங்க இன்னும் நல்லா பெருசா வளர்த்தி ஆகட்டும், அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க.
ம் இல்லை அப்படின்னா நீங்கள் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா அந்த டேப்லெட்லாம் போட தேவையில்ல. கரெக்டாக ஷாம்பு வச்சு குளிக்க வச்சு நீங்கள் வீட்டுக்குள்ளே பார்க்குற மாதிரி இருந்தால் அந்த உண்ணிக்கு வந்து பிரச்சனை கிடையாது.
தூங்குது.
அதனால டீசெண்டாக என்ன பண்ணுங்க, ஷாம்பு வாங்கிட்டு வந்து அழகாக ஒரு பத்து நிமிஷம் அந்த ஷாம்பு வந்து உடம்புல ஃபுல்லாக ஊற வச்சு குளிக்க வச்சிட்டீங்க.
கண்ணு காதெல்லாம் சேஃபா பார்த்துட்டு அது அந்த இடத்துலலாம் படாத சென்சிட்டிவான இடம், அந்த இடத்தெல்லாம் குழந்தைங்களுக்கு படாத அளவுக்கு சேஃபா குளிக்க வச்சு ஊத்திட்டோம்னா முடிஞ்சது.
ம் ஆமாம், குளிக்க வச்சிங்க குளிக்க வச்சிங்க அப்படின்னா அந்த உண்ணி என்ன ஆகும்னா, இது உடம்புலேயே அப்படி இருந்தால் கூட அது வந்து அதிலே இதாகிடும், மேலே போயிடும்.
ட்ரையர் போட்டோம்னா முடிஞ்சது. ம். அந்த சொன்ன சிஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர்.
<laughs> ஆமாம், ரொம்ப ரொம்ப thank you sister.
சகோதரி ரொம்ப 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 நன்றி.
நீங்கள் சொன்னபடி நாங்கள் விசாரித்தோம். ஆனால் எங்களுக்கு வந்து ஓகே, எங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும்.
இப்போ குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ, கொஞ்சம் ஹெல்த் அவங்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கிறதுனால இப்பொழுது வேணாம், அவங்க கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், நீங்கள் அது வரைக்கும் ஷாம்பு மட்டும் போடுங்க, டிக் ஷாம்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சிஸ்டர்.
ம்
அதான் இந்த நம்மள நம்மளுமே சொல்லியிருக்கோம் இல்லையா, எங்க நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் பெட் பேரண்ட்ஸாக இருந்தாலும் எங்களுக்கு தெரியாத நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கோம்.
ம் ஓகே, இந்த மாதிரி நீங்களும் பாருங்கள். இந்த மாதிரி டெய்லி நம்ம பெட்ஸை பற்றி ஒரு அப்டேட் வந்து நம்ம சேனலில் வந்து வரும்.
ஆமாம், ஓகே, பாய்.
பாய்.